முருகன் என்பது தமிழ் மக்களின் மிகவும் விரும்பப்படும் கடவுள்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் பிறந்த கதை மிகவும் முக்கியமானதொரு புராணக் கதை. பழைய காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் கடுமையாக தவம் செய்து பலனை பெற்றான். அதன் மூலம் அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக தேவர்களை வெல்லத் தொடங்கினான். தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று, இந்த அசுரனை வீழ்த்த எங்களை உதவுங்கள் என்று வேண்டினார்கள். அப்போது சிவபெருமானின் தியானத்தில் தோன்றிய ஆறு தீக் கனல்கள் சரவண பொய்கை என்ற நீர்நிலைக்குள் விழுந்தன. அங்கே அந்த தீக் கனல்களிலிருந்து ஆறு குழந்தைகள் பிறந்தார்கள். கார்த்திகை பெண்கள் அவர்களை வளர்த்தார்கள். பின்னர் பார்வதி தேவி அவர்களை தழுவியவுடன் அந்த ஆறு குழந்தைகள் ஒன்றாக இணைந்து ஒரே ஒரு அழகான சிறுவனாக ஆனார். அவரே முருகன். முருகன் பிறந்ததும் தேவர்கள் வழங்கிய வேலுடன் சூரபத்மனை எதிர்த்து யுத்தம் செய்து அழித்தார். அந்த செயல்தான் சூரசம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உலகத்தில் நல்லவை நிலைத்திருக்கவும் தீமைகளை அழிக்கவும் முருகன் பிறந்தார். அவர் தர்மத்தின் இரட்சகர், நல்லதின் பாதுகாவலர் எனச் சொல்லப்படுகிறார். அனைவரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.